ராமநாதபுரத்தில் திமுக இளைஞரணி ஒன்றிய நகர பேரூர் கழக புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் மாவட்ட செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. இளைஞரணி நிர்வாகிகள் சமூக வலைதளங்களில் வரும் பொய் பிரச்சாரங்களை முறியடிப்பதுடன் திமுக ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்களை பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்கும் பணியில் ஈடுபட வேண்டும் என கேட்டுக் கொண்டார். ராமநாதபுரத்தில் திமுக இளைஞரணியின் ஒன்றிய நகர பேரூர் கழகம் சார்பில் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் என புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட அமைப்பாளர் சம்பத் ராஜா வரவேற்புரை ஆற்றினார். மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் தலைமை வகித்தார். மாநில இளைஞரணி துணை செயலாளர் இன்பா AN Raghu, துணை அமைப்பாளர்கள் பிரபாகரன், ரமேஷ் கண்ணா, குமரகுரு சன் சம்பத்குமார், சந்தியேந்திரன், கோபிநாத், தெலபிக் ரகுமான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தகவல் தொழில்நுட்ப அணி ஆலோசகர் கோவி லெனின், சமூக வலைதள தன்னார்வலர் இளமாறன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசுகையில், முதல்வர், துணை முதல்வர் சமூக வலைதளங்களில் பக்கங்களில் இணைப்பில் இருப்பதுடன் அவர்கள் பதிவு செய்திடும் கருத்துக்களையும் திமுக அரசு குறித்து வரும் பொய் பிரச்சாரங்களை முறியடிப்பதுடன் திமுக ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்களை பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என இளைஞரணி புதிய நிர்வாகிகளை கேட்டுக் கொண்டார். இந்த கூட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதியிலும் இருந்து 300 இளைஞரணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் சே. முருகேசன், மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்கள் கலந்து கொண்டனர்.
சரி, அதை சீக்கிரமா கொண்டு போய் அவங்க இளைஞர் எல்லா ஊர்லயுமே அந்த அறிமுக கூட்டத்தில் பகுதியார் முதற்கொண்டு நம்ம இளைஞரணியில இருந்து வந்தவங்க தான். நம்மளுடைய அணியிலிருந்து வெளியில வராதவங்க ரொம்ப ஒரு சில பேர் தான் சொல்ல.
நேற்று இன்னைக்கு காலைல வந்திருக்கா? யார் யார் ரெஜிஸ்டர் பண்ணலை? ஏன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப் மொத்தம் 298 நிர்வாகிகள். 298ல 233 பேர் தான் அந்த வாட்ஸ்அப் லிங்க்ல ஆட் ஆகி. ஆனால் இங்கே பார்க்கும்போது ஒருத்தர் கூட அது இல்லைன்னு தெரியல. யாரோ ஒருத்தர் கைது சொல்லிடுறாங்க. அது உள்ளபடியே இந்த மாவட்ட
போல இந்த இயக்கத்தில் இளைஞர் அணி என்பது அது இதய பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு அணி. ஒரு மனுஷனுக்கு நாம எப்படி செயல்படணும்.